இங்கே உங்களுக்கு அழைப்பு கொடுக்குறேன். தயவுசெய்து அனைவரும் மே ஒன்றாம் தேதி வந்து, அதாவது மே ஒன்று முடிஞ்சு ஆறு கண்ணமாலை முடிஞ்சது. அதுக்கடுத்து மே பத்தாம் தேதி வந்து நம்ம ஆரணியில் உணவு திருவிழா நடக்குது. அதுக்கும் நீங்கள் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
குழந்தைகள் எல்லாம் வந்து இந்த ஃபர்ஸ்ட் ரோல இருக்கிற seeds ஆக்குபை பண்ணிக்கலாம் இல்லையா? வாங்க, ஸ்கூல்ல தான் லாஸ்ட் பெஞ்சு, இங்கேயாவது ஃபர்ஸ்ட் வந்து உட்காரலாம். வாங்க, பின்ன வந்து உட்காருங்கயா. வாங்க வாங்க. குழந்தைகள் எல்லாம் வந்து இந்த முதல்ல இருக்கிற இருக்கையை வந்து அமருமாறு பணிவன்புடன் கேட்டு நிறுவ நிறுவனத்தின் பயண அனுபவம், வேளாண் அரசியல், காய்கறிகளின் சந்தை தேவை, இந்த தலைப்புகளில் எல்லாம் இன்று பேச பல அறிஞர் பேச்சாளர்கள் நம் விழாவிற்கு வருகை தந்துள்ளனர். எனவே பார்வையாளர்கள் அனைவரும் மேடைக்கு அருகில் உள்ள இருக்கையில் வந்து அமருமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
அவுட் ஆஃப் ஃபோக்கஸ். ஆமாம், இதை கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்தி உணவுல மட்டும் எதுக்காக இந்த ஏற்பாடு முன்னெடுப்பு செய்யுதுன்னா, ஒவ்வொரு உணவு மாற்றம் தான் ஒவ்வொரு மாற்றமும் ஒரு குடும்பத்தில் நேரிடும். அதனால் உணவை தயவுசெய்து ஒவ்வொரு குடும்பத்திலையும் மாற்றுங்க. அந்த உணவு மா எங்கம்மா கை தட்டுறது? ரொம்ப சிறப்பு. நீங்கள் கை தட்டுறது இங்கே கேட்டுருக்குது. ஒவ்வொரு மாவட்டமும் நாங்கள் இந்த போல உணவு திருவிழாவோ இல்லை விதை திருவிழாவோ எதிர்பார்க்குறோம். அதே போல் ஒவ்வொரு ஆண்டும் இந்த தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் குழு இதன் மூலமாக வந்து
வச்சு தொடர்ந்து என்ன மாதிரி உளுந்து பொருட்கள் சந்தையிலையும் மதுரை உளுந்து பொருட்களையும் எல்லாமே ரொம்ப அழகாகவே பண்ணிட்டு இருக்காங்க. அது மாதிரி ஒரு ஒரு ஊர்லயும் ஒரு ஒரு மரபு சந்தைகள் உருவாகணும். அந்த மாதிரி ஒரு வரணும். நம்ம கிருஷ்ணகிரியில் இருக்கு. நம்ம கிருஷ்ணகிரியில எந்த இடத்துல இருக்கு, நம்ம சந்தை என்னைக்கு நடக்குது அப்படின்றத அதை பத்தி சொல்லுவாங்க, நீங்க கேளுங்க.
மரபு விதைகளின் சங்கமம். இன்னும் நல்லா கை தட்டலாம் சத்தமா.
போன வாரம் சனி ஞாயிறு ஈரோட்டில் கிறிஸ்துவ உழவர் மாநாட்டில் இந்த குழு தான் சமைச்சாங்க. ஒரு நாளைக்கு சராசரியாக ஒரு ஆறாயிரம் பேருக்கு மூன்று நாள் சமைச்சு கொடுத்து பெரும் வார்த்தையை பங்கெடுத்து பெற்ற அந்த குழு தான் இன்னைக்கு பாராட்டுறாங்க. அவங்களோட கரகோஷம் அவங்களை உற்சாகப்படுத்து.
அதுதான் உங்களுடைய சுவை, நாக்கு ஒரு சுவை தான். அடுத்தபடியாக பேரரசு, வாயூர் பேரரசு அவர்கள். நல்ல பேரரசு, நம்ம ரொம்ப எங்க இயங்கக்கூடிய ஒரு ஆள். நாங்களாம் வந்து ஒப்புக்கு சப்பை வர மாதிரி இருந்தாலும் முழு ஈடுபாடோடு செய்கிறாரு. செல்வா, வாயூர் செல்வா. அடுத்து குலோத்துங்கன் ரெடியாக இருக்கணும்.
நல்ல சுவையான உணவு கொடுத்துருக்காங்க, நல்லா கை தட்டலாம்.
ஆமாம், இப்போ உணவு உணவை பற்றி உங்ககிட்ட ஒரு சில வார்த்தைகள் நாங்கள் பேச போகிறோம்.
சாப்பாடு நல்லா இருந்துச்சு இல்லையா? நல்லா கை தட்டலாம்.
ஒரு வகையில்
பண்றோம், ஒரு சின்னதாக ஒரு நிகழ்ச்சி பண்றோன்றதுனாலே, ஒரு லோக்கல்ல பண்றோன்றதுனாலே ஒரு ஆயிரத்தி எட்டு தடங்கல்கள் வந்திருக்கும். அவர் அவ்வளோ பெரிய நிறுவனத்தை கட்டமைச்சிருக்காரு. அது அதை தாண்டி எவ் எவ்வளோ விவசாயிகளை வந்து அவரை ஊக்குவிச்சிருப்பாரு. ஆஹ் அவர் வந்து சொல்றாரு, இங்க வந்து என்ன சொல்றது, இது வரைக்குமே வந்து இயற்கை விவசாயத்தை ஒரு ஃபெயிலியரா மட்டுமே வந்து ஆஹ் இந்த பிரதிபலிச்சு பிரதிபலிச்சு கொண்டிருக்கிற சமுதாயத்துல அவர் சொன்ன நம்பர்ஸ் வந்து இன்னைக்கு வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்கு. Organic farm farming is a profitable business அப்படின்ட்டு. Thank you sir, thank you so much for bringing this experience in Tamil Nadu Seed Savers Network. Thank you sir.
अच्छा रख ले रख ले, ये इसे पकड़ रहा।
சிறப்பு, ரொம்ப நல்லா இருந்தது.
रफ़ी यहाँ लाइन ना कला का बताओ सर।
அடுத்தது நம்ம தொடர்ந்து நம்ம தமிழ்நாடு விவசாய இயற்கை கூட்டமைப்பு சார்பாக விருதுகள் கொடுத்துட்டு இருக்கோம். அதை தொடர்ந்து இன்னைக்கு ம மதிய உணவு எல்லாரும் சாப்பிட்டீங்களா? கேக்குதா எல்லாருக்கும்?
हाँ बस बस
பொதுமக்கள் எல்லாருக்குமே கேக்குதா? மதிய உணவு சாப்பிட்டீங்களா எல்லாரும்?
சாப்பிட்டோம் சாப்பிட்டோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு.
எப்படி இருந்தது? சூப்பரா இருந்ததா? அதை யார் செஞ்சாங்க தெரியுமா? தெரியுமா? அவங்கள மேடை அழைக்கலாமா? நல்லது அக்கா வாங்க. ரேகா அக்கா மற்றும் அவங்க குழு.
தமிழர் மரபுகளின் சங்கமம் குழு, இவங்க கண்ணமங்கலத்தை இருக்காங்க. இவங்க இயற்கை வழி வேளாண்மையில விளைந்த அரிசி, சிறுதானியங்கள், காய்கறிகளை வைத்து இந்த மாதிரி வெறும் விதை திருவிழா மட்டும் இல்லாமல் கல்யாணத்துக்கு, குடும்ப நிகழ்ச்சி எல்லாத்துக்குமே வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உணவு உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னாக்கா இவங்களை நீங்கள் அணுகலாம். இந்த மாதிரி உணவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து மூணு வருஷமா எங்களுக்கு இந்த சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்பவே நன்றி. அதாவது ஒரு பொருள் வேணும்னா எல்லாருமே நம்ம கொடுத்தா தான் செய்வாங்க அப்படின்னு இருக்குல்ல, அந்த மாதிரிலாம் பார்க்கவே மாட்டாங்க. எங்ககிட்ட என்ன இருக்கோ நாங்களே பார்த்துக்கிறோம், கடைசியாக பார்த்துலாம் கடைசியாக பார்த்துலாம் சொல்லிட்டு அவங்க வீட்டு ஃபங்க்ஷன் மாதிரி எடுத்து எல்லாத்தையுமே எங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க. தொடர்ந்து மூணு வருஷமா சப்போர்ட் பண்ணுறாங்க. இனி வரும் காலங்களையும் உங்களோட சப்போர்ட்ஸ் எங்களுக்கு ரொம்பவே தேவை. ரொம்ப நன்றி. அவர்களுக்கு அவங்க குழு எல்லாரும் வாங்க, குழு நண்பர்கள் எல்லாருக்குமே குமார் ஐயா மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே கௌரவப்படுத்த இருக்கிறோம். குழு தமிழர் மரபுகளின் சங்கமம் குழு வாங்க
குறிச்சிக்குப்பம் ஜெகன் அண்ணா. அண்ணா ஒரு கைவினை கலைஞரும் கூட.
அப்படின்னு சொல்லிட்டு காமனா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருது. இப்போ அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து இல்லாம நம்ம நேரடியாகவே ஒரு சந்தையை வந்து நம்ம உருவாக்கலாம். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளாலும் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய நண்பர்களும் இயற்கை வழி வேளாண்மைக்கு நிறைய சந்தைகள் வந்து அங்கங்க உருவாக்கிட்டு இருக்காங்க. இப்போ வேலூர்ல வேலூர்ல நம் சந்தைன்னு ஒன்று இருக்கு, அப்புறம் தேன்கனியில தேன்கனியில இப்போ ஒரு பக்கம் அங்கே ஒரு பக்கம் இருக்கு, கோயம்புத்தூர்ல ஒரு சந்தைகள் இருக்கு, அந்த மாதிரி நிறைய சந்தைகள் இருக்கு. அப்படி நாங்க பார்த்து இப்ப ரீசெண்டா ஒரு தொடர்ந்து ஒரு ஒரு ஒன்றரை ரெண்டு மூணு வருஷமாவே நல்லா சிறப்பாக பண்ணிட்டு இருக்க ஒரு ஒரு சந்தை வந்து பார்த்தீங்கன்னா எங்களை ரொம்பவே ஆச்சரியப்படுத்துற ஒண்ணுதான்.
கதை கிளியராக எழுதுவாங்க. கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதில் இப்போ அந்த மூவாயிரம் பேர் இருக்கிற குரூப்பில் நீங்களும் ஜாயின் பண்ணிக்கங்க. நான் அதை டெய்லி ஃபாலோ பண்ணுறாங்கள தினம் ஒரு சமையல் கற்றுக்குறோம், அன்பா சமைக்கலாம் வாங்க. அப்படிதானே? பார்க்கோடு எங்கே இருக்குன்னு சொல்லிடுங்க.
மகிழ்ச்சி வாய்ப்புக்கு. ஆஹ் ஐயா சொன்ன மாதிரி தான் அன்பா சமைக்கலாம் வாங்க அப்படின்ற டெலிகிராம் சேனல்ல தினமும் ஒரு ஆரோக்கிய சமையலை வந்து நம்ம பகிர்ந்துட்டு இருக்கோம். ஆஹ் இன்னைக்கு இன்றைய தினம் உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த கிழங்கு திருவிழால மூணாவது வருஷமா நம்ம சமைச்சிட்டு இருக்கோம். மக்கள்கிட்ட வந்து பெரிய வரவேற்பு இருக்கு. அந்த நேரத்துக்கு வந்து மட்டும் இல்லாம முழு நேரமா இங்க இருந்து நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம ஸ்பெஷல் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய கிழங்குகள் சேர்த்து காரக்கறி பண்ணியிருந்தோம். நல்லா இருந்ததுங்களா? கிடைச்சதா எல்லாருக்கும்? ஆக்சுவலி எப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு காய்கறி போட்டு தான் பண்ணுவோம். இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வெத்தலை வள்ளிக்கிழங்கு, கொடி உருளை, கருணக்கிழங்கு, வாழைக்காய் இதெல்லாம் சேர்த்து ஆஹ், கருப்பு உருளைக்கிழங்கு சேர்த்து நான் ஒரு கறி பண்ணியிருந்தோம். மக்கள்கிட்ட ரொம்ப நல்லா வரவேற்பு இருந்துச்சு. ஒவ்வொரு வருஷமும் எப்படி விதைகளை நம்ம மக்கள்கிட்ட கொடுத்துட்டு இருக்கோமோ அதே மாதிரி உணவுகளையும் கொண்டு போகிறதுல நம்ம குழு ரொம்ப ஆர்வமாக செயல்பட்டு இருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம்.
நன்றி நன்றி.
அப்புறம் சின்ன தகவல், ஆற்காடில் ஒரு அரிசி திருவிழா இருக்குது அடுத்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி. அப்புறம் மே ஒன்றாம் தேதி வந்து
ஐம்பது விழுக்காடு வந்து இந்த விதை உற்பத்தியாளர்கள் இருக்காங்க, விவசாயிகள். அப்புறம் பெண்கள் குழுவா வந்து அந்த குழு இருக்கு. அந்த குழுல ஒரு இரநூத்தம்பது பேர் இதுல வந்து ஒரு ஒரு வித்து வேலைன்னு இருக்காங்க. இப்போ ஒரு விவசாயி வந்து ஒரு லட்சம் ரூபாய் போனஸா கொடுக்குறோம். நிறுவனத்துல யாரெல்லாம் வேலை செய்யறாங்களோ அவங்க தான் இங்க வந்து ஸ்டால் போட்டு.
கொட்டாங்குச்சி போனா போனா.
இங்கே சேரில் உட்காந்தவர்களும் சரி, ஸ்டாலில் விற்பனை பண்ணுறவங்க இல்லை நுகர்வோர் வந்து இங்கே சாப்பிட்டப்பா மதியம் சாப்பிட்ட உணவு எப்படி இருந்தது, நீங்கள் அங்கிருந்தே உங்கள் சுவை மாறாமல் மக்கள்கிட்ட இருந்து நிறைய நேரடியாக பொருட்கள் கொள்முதல் பண்ணி அதை உணவு உணவாக சமைச்சு எங்கள் சமையல் கலைஞர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு எங்கள் சமையல் கலைஞர் கொஞ்சம் வெளியே வேலையை கிளம்பிட்டாங்க. அவங்கள கூப்பிட்டு உங்களுக்கு அறிமுகப்படுத்த முடியல. ஆனால் இதே ஈவெண்ட்டு கே இதில் நடந்தது ஈரோடில், அதில் எல்லாரையும் கூப்பிட்டு கௌரவிச்சாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஐந்து நாள் அடுப்பு எரிந்து எரிந்துவே இருந்தது. அதாவது ஒர்க் பண்ணது வந்து விழாக்கம் ஆரம்பித்து கடைசியாக திங்கட்கிழமை வரைக்குமே அங்கே உணவு எல்லாருக்குமே பரிமாறி செய்தாங்க. அந்த சமையல் கலைஞர்களுக்கு என்ன ஒரு விஷயம்னா அவங்க ஆர்வத்தோடு செய்கிறாங்க. மெயினாக இப்போ ஒரு தொடர்ந்து கொடுக்க கொடுக்க ஆர்வங்கள் அவங்களுக்கு அதிகரிக்குது. அது போல் அவங்கள ஊக்கப்படுத்தினால்தான் நம்மளுடைய பொருளாதாரமும் முன்னேற முடியும், நம்ம பொருளை செலவழிக்க முடியும். இப்போ இது எதுக்காக இந்த உணவு செஞ்சு கொடுக்குதுன்னா, நிறைய பேர் இந்த அரிசியை எப்படி செய்ய தெரியலன்னு தான் நிறைய மக்கள் வாங்கி போய் வீட்டில் வச்சுட்டு அதை வண்டு வைக்கிறது, அப்புறம் எடுத்து போடுறதா இருக்கிறாங்க. இது போல் உணவு சுவையாக கொடுக்க சொல்ல மக்களுக்கு வந்து இதை ஈஸியாக எப்படி செய்யணும், எப்படி வந்து இதை வீட்டில் குழந்தைங்களுக்கு கொடுக்கணுன்றது புரிதல் ஏற்படும். அதனால தான் இந்த உணவு திருவிழா, விதை திருவிழா எல்லாமே அனைவரும் இந்த உணவை உண்டு நீடித்து வாழ வேண்டும் என்று இந்த தமிழ்நாடு விதை சேகரிப்பு சார்பாகவும் தமிழர்கள் மரபியல் சார்பாகவும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. சின்னதாக பேரரசனா நீங்கள் ஒரு சின்ன கருத்து பேசலாம்.